நான்காம் மாதம் நற்கதிர் ஒளி போல், ஐந்தாம் மாதம் அழகு சீமந்தம், ஆறாம் மாதம் அடிவயர் கனத்து, ஏழாம் மாதம் என்னாக திணியதை புகுத்தேன். எட்டாம் மாதம் இழிமேவும் நிறைமதியாமே, ஒன்பதாம் மாதம் ஓவியமுடனே உன் மாமன் மாதந்து தீவரிசைகள் செய்ய, பத்தாம் மாதம் பாரதியாருந்தை வளர்த்த பாம்பிற்கு இரையாய் பறிகொடுத்தேனடா, பறிகொடுத்தேனடா.
அயோத்தி சக்கரவர்த்தியின் மகன், உனக்கு சந்தன கட்டிதான் இல்லை, ஒரு மிருகத்தை மீது கூட வழி இல்லாமல் போய்விட்டதேடா மகனே. எனது கையால் உன்னை சுட்டு பொசுக்குவதற்காக உன்னை நான் பெற்றெடுத்தேன். என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு.
ஏதோ பெண் குரல் கேட்கிறது. பெண்ணே, யாரே? என்ன தைரியமாக?
பெண்ணல்ல, பெற்ற பிள்ளையை பறி கொடுத்த பேய் என்று சொல்லுங்கள். தன் மகனை தானே சுட்டெரிக்க வந்த படுபாவி என்று சொல்லுங்கள் ஐயா, படுபாவி என்று சொல்லுங்கள்.
கேட்டு பழகிய குரல் போல இருக்கிறது. எங்கேயோ நான் கேட்டு பழகிய குரல் போல இருக்கிறது. ஒருவேளை ஒருவேளை சிவா சிவா, என் செல்வங்களுக்கு ஏதோ நேர்ந்திருக்கிறது. பெண்ணே, இங்கே எதற்காக வந்தாய்? இங்கே ஏன் வந்தாய்?
இங்கே தகனம் செய்ய வேண்டுமானால் முழு துண்டு படியரிசி இவற்றை கட்டணமாக செலுத்த வேண்டும். நீ யார்?
ஒரு பணத்துக்கும் ஒரு முழத்துண்டுக்கும் ஒரு படி அரிசிக்கும் வக்கற்ற ஏழை ஐயா, நான் வக்கற்ற ஏழை. நான் எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும்?
இவற்றுக்கு வழி இல்லை என்றால் உன் பிணத்துக்கு இங்கே இடமில்லை. எடுத்துச் சென்று விடு.
ஐயா, இங்க நடக்கும் நடைமுறைகள் எதுவுமே எனக்கு தெரியாது. மானுடராய் பிறந்த என் மகனுக்கு என்னை என்று வேறொரு உறவு இந்த உலகத்தில் இல்லை ஐயா. நான் எப்படி ஐயா கொடுக்க முடியும் உங்களுக்கு?
பெண்ணே, பொருள் இல்லை என்றால் உனது பிணத்துக்கு இங்கே எனக்கு இடம் கிடையாது.
ஐயா, கருணை காட்டுங்கள் ஐயா, கருணை காட்டுங்கள்.
நான் கடமை தவற மாட்டேன். இங்கிருந்து சென்று விடு.
அடிமைப்பட்டவள் நான். கண்ணீரை தவிர வேறு எதுவும் எனக்கு இல்லை ஐயா. என்னை மன்னித்து எனது மைந்தனை தகனம் செய்து விடுங்கள் ஐயா, தகவனம் செய்து விடுங்கள்.
பெண்ணே, இறுதியாக பேசுகிறேன், இங்கிருந்து சென்று விடு. உன்னை மன்னிக்கும் அருகதை எனக்கு கிடையாது. நீதான் என்னை மன்னிக்க வேண்டும். பிணங்களை எரிக்கும் பணிதான் எனக்கு இடப்பட்டிருக்கும் கட்டளை. அதிலிருந்து என்னால் மீற முடியாது. சென்றுவிடு, சென்றுவிடு.
நான் என்ன செய்வது?
வேறு எங்காவது கொண்டு சென்று உன் பணத்தை எரித்துக் கொள்.
சிறையில் வைத்து விட்டேனே நான்.
எடுத்துவிடு, எடுத்துவிடு.
எப்படி எடுப்பது?
நீ எடுக்கவில்லை என்றால் நானே எடுத்து விடுவேன். தானே அப்புறப்படுத்தி விடுவேன்.
மகனே, இப்படி உன் விதியாடா? சுட்டெரிக்கும் சுடுகாட்டு புலியினால் உன்னை அப்புறப்படுத்தும்படி என்பது ஆகிவிட்டதடா, உலகே ஆகிவிட்டது. சிம்மாசனத்தில் ஆள வேண்டியவர் செங்கோல் என்று பிறந்தவர். இது விதி, இது என்ன சுடுகாட்டு நீதியா?
என்னையும் அறியாமல் என் உள்ளம் என் மகனை தேடுகிறதே. லோகிதாசா, லோகிதாசா, ஒருவேளை என் மகனாக இருக்குமோ? சிவா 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 சிவா, இருக்காது. என் செல்வங்களுக்கு ஒருபோதும் இந்த நிலை இருக்காது. பெண்ணே, நான் கூறுவதை கேள். இங்கிருந்து சென்று விடு. இங்கு தகனம் செய்ய வேண்டுமானால் நான் கேட்கும் பொருட்களை நீ கொடுக்க வேண்டும். சென்று விடு.
பெண்ணே, என் ஆண்டை எனக்கு இட்ட கட்டளையை என்னால் மீற முடியாது. இந்த பாலகனுக்கு உரிய தகப்பன் யார்? நீ யார்? நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? எங்கிருந்து வந்தாய்?
திக்கற்றவள் ஐயா, நான் திக்கற்றவள்.
ஆண்டவன் உன்னை மட்டுமா திக்கற்றவளாக படைத்து விட்டார்? இந்த பாலகனுக்கு உரிய தகப்பன் எங்கே இருக்கிறார்? எங்கே இருக்கிறார்?
இருக்கின்றார், என் இதயத்தில் இருக்கின்றார் ஐயா. தக்க சமயத்தில் அவர் உதவி வரை எனக்கு கிடைக்க முடியாத நிலையில் உள்ளேன் ஐயா நான்.
அம்மா, உனக்கென்று ஒரு பொருளும் இல்லை.
இல்லை,
பெண்ணே, நீ யார்? நீ யார்? நீ சுமந்து வந்த இந்த மகன் யார்? கூறு, என்னிடம் கூறு.
நான் வாழ பிறந்தவள், அவன் ஆள பிறந்தவன். என் தந்தை மனிதராஜன், இவன் தந்தை அயோத்தியின் அரசன்.
உனக்காக இந்த நேரத்தை பார்க்கிறேன். பெற்ற மகனை இந்த கோலத்தில் பார்க்க வேண்டிய ஆகிவிட்டது. உன்னை இந்த காட்சியில் தான் பார்க்க நான் உயிரோடு இருந்தேன். தேவி, தேவி, வேதனையின் விளிம்பில் விழுந்திக் கொண்டிருந்தால் உன்னையா நான் சோதித்தேன். சர்வேஸ்வரா, சர்வேஸ்வரா, எனக்கு மகனாய் பிறந்த பாவத்தை தவிர்த்து என் மகன் வேறு என்ன பாவத்தை செய்தான்? சர்வேஸ்வரா, சர்வேஸ்வரா, சர்வேஸ்வரா,
சுவாமி, சுவாமி, என்னை விரைவில் வர சொல்லியிருக்கிறார். என்னையை தாமதிக்க வேண்டாம் சுவாமி. நீங்கள் பார்க்கவில்லை என்ற ஒரு கவலைதான் இருந்தது, அதுவோ இப்போது போய்விட்டது. உங்கள் கையால் தகனம் செய்து விடுங்கள் சுவாமி.
எப்படி முடியும் தேவி? எப்படி முடியும்? மயான கட்டணம் செலுத்த வேண்டாமா? நமது மகன் ஆனாலும் சரி, மன்னனின் மகனே ஆனாலும் சரி, நான் கடமை தவறலாமா தேவி? நான் கடமை தவறலாம்
இப்ப என்ன செய்வது சுவாமி?
தேவி? படியரிசி எனக்குரியது, அது வேண்டாம். ஆனால் ஒரு முழத்துண்டும் ஒரு பணமும் என் ஆண்டைக்கு உரியது.
அது கூட என்னிடத்தில் இல்லை தேவி. இருந்திருந்தால் அதை மட்டுமாவது அதை மட்டுமாவது உன்னை அடிமை கொண்டவரிடம் சென்று வாங்கி வா தேவி. உன்னை அடிமை கொண்டவரிடம் சென்று வாங்கி வா தேவி.
வருகிறேன் சுவாமி.
செல்வமே.